இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறை வார்த்தை மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2 இறைவசனம் 17. நோய் அற்றவர்க்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன். எவ்வளோ அழகான இறைவார்த்தை அல்ல. ஸோ பாவிகளை தான் அழைக்க வந்தார் இயேசு கிறிஸ்து. அதே மாதிரி நோயுற்றவர்களுக்காக மருத்துவராய் வந்தார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
பேருக்கா?
அக்ஸிலியா.
அண்ணா வணக்கம். உங்க பேரு?
ஜஸ்லின்.
ஜெஸ்லின் அண்ணா. உங்க ஹஸ்பண்ட்?
ஆமா.
ஓகேக்கா, சூப்பர்க்கா. இன்றைய இறைவார்த்தை சொல்லுங்க.
நோயற்றவர்க்கல்ல நோயற்றவர்க்கே மருத்துவம் தேவை, நேர்மையாளரை அல்ல பாவிகளை அழைக்க வந்தேன்.
ஏ அவங்களுக்கு சொல்லுங்கண்ணா, ஹஸ்பண்டுக்கு ஏதோ மிரட்டி அவருக்கு சொல்ற மாதிரிலாம் சொல்றீங்க. ஓகேக்கா, thank you thank you thank you sir.
Thank you, thank you.
அப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருங்கப்பா?
கென்னடி. நோய் அற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நீதிமான்களுக்கல்ல பாவிகளை அழைக்க வந்தேன். ஆமா, சூப்பர்.
சூப்பருங்கப்பா, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கம். உங்க பேருங்க ஐயா?
தனபால்.
தனபால் ஐயா வந்து இறைவார்த்தையை நமக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்க ஐயா.
நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன்.
இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இது.
இறைவனுக்கு நன்றி.
நோயற்றவர்களுக்கல்ல நோயுற்றவர்களுக்கு மருத்துவர் தேவை, நீதிமான்களை அல்ல பாவிகளை அழைக்க வந்தேன்.
ஆரோக்கியராஜ் அண்ணா உங்களுக்காக இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
நோயற்றவர்களுக்கல்ல நோயுற்றவர்களுக்காகவே மருத்துவம் தேவை. அதே போல நேர்மையாளர்களுக்கல்ல பாவிகளுக்கு ஆண்டவருடைய வருகை தேவை என்ற வார்த்தைக்கேற்ப ஆண்டவருடைய வருகைக்காக நம்ம காத்திருப்போம். ஏன்னா நம்மள மாதிரி பாவிகளுக்கு கண்டிப்பா ஒரு மோட்சமும் ஒரு பாவ மன்னிப்பும் ஆண்டவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
சொல்லுங்கம்மா.
நோய் அற்றவர்களுக்கு அல்ல, நோய் உற்றவர்களுக்கே மருத்துவர் தேவை. பாவிகளை, நேர்மையாளர்களே அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தார்.
அப்ப பாவிகள் நேர்மையாளர்கள் இல்ல, பாவிகளே அழைக்கிறது.
பாவிகளையே அழைக்க வந்தேன்.
சூப்பர்மா, thank you thank you. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருக்கா?
திருமதி ரூபி ஜெரால்டின்.
வா சூப்பர். ஜெரால்டின் அண்ணன் சூப்பர். கணவர் பேரை இணைத்து சொல்றதே எவ்வளோ ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஓகேக்கா, சொல்லுங்க இன்றைக்கான இறைவார்த்தை நேயர்களுக்கு.
நோய் அற்றவர்களே அல்ல, நோயுற்றவர்களுக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களே அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன்.
சூப்பர்க்கா. பிரியாக்கா இந்த வசனத்தை நமக்கு பாட்டா பாட போறாங்க. பாடுங்கக்கா.
நோயற்றவர்க்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்க்கல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன்.
சூப்பர்க்கா, சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகா பாடினீங்க.
Thank you. மிக்க நன்றி, நன்றி.
நன்றி நன்றி, thank you.
நோய் அற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
நோய் அற்றவர்களுக்கே அல்ல, நோய் உற்றவர்களுக்கே மருத்துவம் தேவை. நேர்மையாளருக்காக அல்ல, பாவிகளை அழைக்க வந்தேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்பா.
உங்க பேர் ஐயா?
செல்வநாயகம்.
எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
சூப்பரா இருக்காரு ஐயா. பார்க்கும்போதே ஒரு உற்சாகம் நமக்கும். சொல்லுங்க ஐயா, இறை வார்த்தை நமக்கு.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
நோயற்றவர்களை அல்ல, நோயுற்றவர்களுக்கே மருத்துவர் தேவை.
சூப்பர்.
நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளே நான் தேடி வந்தேன்.
சூப்பர் ஐயா. இனி இதயங்களே, நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தையை சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.